காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். தவறு செய்தால் மட்டுமே திருத்திக் கொள்ள முடியும்னு சொல்லுவாங்க கைஸ். அந்த மாதிரி வந்துட்டு டிசிக்கு சாக் கொடுத்துருக்காப்புல நம்ம சிஎஸ்கே கேப்டன் ruturaj gaikwad என்று சொல்லாங்க. பிளேயிங் லெவனில் ஐந்து நியூ மாற்றம், அதாவது ஐந்து நியூ என்ட்ரி வந்துட்டாரா நம்ம devon conway. அண்ட் மேலும் சில பல மாற்றங்கள். ஆஜமைன் சர்க்கிளே ஆஜா, ஆஜமைன் சர்க்கிளே ஆஜா, தைரியமாக வந்துட்டு உள்ளே வாங்கன்னு கூப்பிட்டுருக்காருங்க. உள்ளே கூப்பிடுவாங்க இந்த சுபன் கில்லு, ரிங்கு சிங்கு, ருத்ராஜ் கெய்க்வாட்டு, அப்புறம் கையில் இருக்கிறது பையில் இருக்கிறத பிடுங்கி விட்டு வெறும் பையில அனுப்பி விட்டு போடுவாங்க அந்த கேமில் தாங்க. பட் ஆனால் இப்போ நாங்கள் பிளேயிங் லெவனை தெளிவாக செட் பண்ணியிருக்கோம். ஆஜமைன் சர்க்கிளே ஆஜா அப்படின்னு தைரியமாக வாங்கடான்னு கூப்பிட்டுருக்காரு விளையாட நம்ம ruturaj gaikwad என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த மாசான அப்டேட்டுன்னு மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம், ஓகேவா? அண்டு சிஎஸ்கே டீமுக்கு மிகப்பெரிய கொலாப்ஸே, எராரே, தவறே அண்ட் பிளேயிங் லெவன் என்று தாங்க சொல்லணும். முன்னாடி இருக்கிறவன் பின்னாடி வருவான், பின்னாடி இருக்கிறவன் முன்னாடி வருவான். இந்த M Kumaran son of Mahalakshmi movie பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒரு சிலையை வந்துட்டு வடிவேல் வந்துட்டு குண்டக்கு மண்டக்க செஞ்சு விடுவார், அதை தான் லைக் பண்ணுவானுங்க. அந்த மாதிரி தான் ruturaj gaikwad வந்துட்டு எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றி போடுறாருங்க. இந்த காக்கா வலிப்பு பயவுள்ள இந்த திருப்பாத்தியை அவன் ஒன் டவுன் பேட்ஸ்மேனை அவனை போய் நீ தொடக்க வீரராருங்கிறாரு. இவர் தொடக்க வீரர் பேட்ஸ்மேன், இவர் வந்து ஒன் டவுன் வராரு. அதற்கு மிகப்பெரிய காரணம் என்ன என்ன அப்டேட் ஆகிருக்குன்னா, என்ன சில செய்திகள் வெளியாயிருக்குன்னா, அதாவது எம்எஸ்டி இவரை ஏலத்தில் எடுத்தார் திருப்பதியை திருப்பதியை ஓகேவா? அவனை எப்படியாவது திருப்ப வச்சிடணும்னு நினைக்கிறாருங்க. ஆனால் வந்துட்டு காலம் கடந்து கொண்டு இருக்கிறது, ஓகேவா? அவன் ஒரு சைக்கோ மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்கான். அந்த சைக்கோவை டெஃபினட்டாக தூக்கிட்டு ருத்துவும் டிவான் கான்வேவும் தொடக்க வீரராக வந்தால் தான் ஆஜமைன் சர்க்குலே ஆஜா அந்த மாதிரி சூப்பராக விளையாட முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் devon conway என்ட்ரி ஆகிறாருங்க. டிவான் கான்வேவும் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் தான் தொடக்க வீரராக இறங்குறாங்க. இன்னொரு ஒரு தில்லான மூவ் என்னன்னா, அது அதுதாங்க ஒரு வேற லெவல் மூவ். ரச்சினா அவுட் பண்ணிட்டு தான் கான்வேவை உள்ள கொண்டு வராங்க. Same time and Noor Ahmad, Pathirana, Overton ஓவர்டனுக்கு ஒரு முக்கியமான வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. என்ன ப்ரோ அவன் ஒன்றுமே பண்ணலையே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபினிஷர் இப்போ யாருமே கிடையாது, ஓகேவா? இப்போ ரச்சின் ரவீந்திரா ஃபினிஷர் கிடையாது. ஓவர்டன் தான் டன் மாதிரி சிக்ஸர் அடிப்பார், வின்னு அடிப்பாருங்க. டால் பேட்ஸ்மேன் வேற, ஓகே. அவர் கிடைச்ச ஒரு வாய்ப்புலையுமே நல்லா தான் ஷாட் அடிச்சாருங்க ஆர்ஆருக்கு எதிராக. பட் அவரை கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதனால அவரை ஃபினிஷர் ரோலுக்கு ஒர்க் பண்ணிட்டு அண்டு இவரை ராச்சின் ரவீந்திராவை பிளேயிங் ஸ்குவாட்லேருந்து தூக்குறாங்க. அவருக்கு பதிலாக தான் devon conway. டிவான் கான்வேவா ராச்சினான்னு பார்க்கும்போது devon conway மிகப்பெரிய பெட்டர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதே மாதிரி இந்த ஆசு எதுக்கு வராப்புல போறாப்புல பத்தரை கோடியை வந்துட்டு கோயில் உண்டியலில் போட்ட கதை தாங்க. நாலு ஓவர் போடுறாரு. இதை வந்துட்டு மற்ற ஸ்பின்னரே பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த சூழலில் அஸ்வினை தூக்கிட்டு Anshul Kamboj அண்ட் செம்ம சீமர்ஸுங்க, power play bowler one forty kilometre வேகத்தில், ஏன் ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் வேகத்தில் ஸ்விங் பண்ணுவார். அண்ட் செம்ம ஆல்ரவுண்டருங்க, ஃபினிஷர். ஒரு அஞ்சு பால் ஃபேஸ் பண்ணார்னா மூணு சிக்ஸர் அடிச்சு போடுவாருங்க. அண்டு பயிற்சி ஆட்டத்திலே வந்துட்டு கலீல் அகமதோட ஒரே ஓவரில் நாலு சிக்ஸர் வீசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. வெறித்தனமான ஆல்ரவுண்டர், ஓகேவா? இத்தனை மாற்றங்கள் வந்துட்டு சென்னை டீம் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? அதே மாதிரி dhoni குறித்து இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் யாருமே பார்க்கல, பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப கிரிட்டிக்கலில் இருக்காருங்க. அதாவது அவருக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. அவருக்கு பதிலாக அம்பத்தி ராயுடு வந்துட்டு என்ட்ரி ஆயிருக்கார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அவரும் டிசிக்கு எதிரான பிளேயிங் லெவனில் ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குது. எப்படி ப்ரோ அது எப்படி சாத்தியம்னு கேட்டிங்கன்னா அந்த வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தைரியமாக சொல்லலாம், ஆஜமேயின் சர்க்குலே ஆஜா வந்து விளையாடுங்கடா, டெஃபினட்டாக எங்களை வீழ்த்த முடியாதுன்னு ruturaj gaikwad சமுக்கமான பிளேயிங் லெவனை செட் பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த பிளேயிங் லெவன் ஒரு பிரதானமான வெற்றியை தேடி தருமா? devon conway வந்தாலே வெற்றி தாங்க. பட் இனிமே நம்ம ஜெயிச்சால் மட்டுமே பிளே ஆஃப் ரேஸில் நிற்க முடியுங்க. இல்லாட்டினா வந்துட்டு நிலை குலைந்து விடுவோம் தோத்துட்டோம்னா. அதனால சிஎஸ்கே வெற்றி தொடரட்டும், நாம் அனைவருமே ப்ளே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.